ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சனிக்கிழமை காலையில். எப்போ வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு இருந்தது போல இருக்கு இந்த வானம். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு அப்படி இருந்தது. இப்போ ஸ்கூல் போன உடனே பார்த்தீங்கன்னா வெயில் வந்து அப்படி வந்து மண்டையை பொளக்குற மாதிரி தான் இருக்குது. தாங்க முடியல, அப்படிதான் இருக்குது. நேற்று வந்து திருவண்ணாமலை போயிட்டு வந்தோமா. சரி, அங்கே வந்து சாம்பிராணி வந்து இது வரைக்கும் நான் போனப்போ வாங்கினதே கிடையாது. எங்கள் பெரியம்மா சொல்லியிருந்தாங்க, அங்கே சாம்பிராணி வந்து இந்த மூலிகையெல்லாம் போட்டு கொடுப்பாங்க, ஒரு 8 வகையான, அதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. சரி, ஃபங்க்ஷன் போயிட்டு அண்ணாமலையாரை பார்க்காம எப்படி வருதுன்றதால அங்கே போயிட்டு இந்த சாம்பிராணி மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த கவரில் இருக்கிறதெல்லாம் 100 ரூபான்னு வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் ஏதோ பச்சளை மாதிரி கலந்த மாதிரி ஒன்று போட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாறாங்கல் மாதிரி தான் இருக்குது, ஆனால் வாசனை வருது சாம்பிராணி மாதிரி. அப்படி எப்படின்னே தெரியல. நான் கூட இவர்கிட்ட கேட்டுட்டு இருப்பேன், பாறாங்கல் தானே, பாறாங்கல்ல வந்து இந்த மாதிரி கல்லெல்லாம் வந்து தோண்டி எடுப்பாங்களா வாசனைக்காக அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருந்தேன். அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாங்குச்சி வந்து குச்சிலாம் போட்டிருக்காங்க, விதை மாதிரி அதெல்லாம் வந்து இருக்குது, எல்லாமே கலந்து வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது. சரி உடச்சி வச்சிடலான்றதுக்காக சரி காலையிலே வந்து அதை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். சரி வெள்ளிக்கிழமை போடலாம், எப்படி நல்லா வாசனையாக இருக்கா அப்படின்னு பார்க்கலான்றதுக்காக சொல்லியிருந்தாங்க எங்கள் பெரியம்மா. நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும், கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நீங்கள் வாங்கிட்டு வந்திருந்தேன். சண்டே வந்து கூழ் ஊத்துறதே நான் திருவண்ணாமலை போனதால மறந்தே போயிட்டேன். இல்லைன்னா வெள்ளிக்கிழமையே வாங்கிட்டு வந்து இந்த கம்பு கேவுரு மாவெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருப்பேன். போயிட்டு நைட்டு வர்றதுக்கு மணி 10:30 ஆயிடுச்சுன்றதால காலையில இவர் எழுப்பி காலையிலே போய் வாங்கிட்டு வந்தால் தான் அதை புளிக்க வச்சாதான் கூழ் வந்து நல்லா இருக்குன்றதால அவரை பெரும்பாடுபட்டு அதை அனுப்பி அதுக்கப்புறம் கம்பு வாங்கிட்டு வந்தாரு. கூழ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே கூழ் ஊத்துறது வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் இல்லைன்னா வைகாசி மாதம் கூழ் ஊற்றுவாங்க. ஆடி மாதம் வந்து பால் குடம் எடுக்கிறது. அதனால இன்னைக்கு வந்து கூழ் ஊத்துறதுக்கு தான் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்சுட்டேன். இப்பன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா வெயில் வந்து அந்த அளவுக்கு திறக்கவே இல்லை. அதனால ஒரு அரை பாக்கெட் தயிர் வந்து ஊற்றி நல்லா புளிக்க வச்சுட்டா நல்லா புளிச்சு வரும்ன்றதுக்காக அரை பாக்கெட் தயிர் ஊற்றி அந்த கம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ கம்பு இருக்கும், மாவு வந்து 1 கிலோ அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக கம்பை வந்து அரைச்சி ரெண்டுத்தையும் கரைச்சி நல்லா வச்சுட்டு நைட்டு ஒரு 10 மணி இல்லைன்னா ஒரு 9:30 மணிக்கு தொழவுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சப்பாத்திக்கு வந்து கத்திரிக்காய் கிரேவி செய்யறதுக்காக கத்திரிக்காய் இருக்குதான்னு பார்க்கலான்னு வந்திருந்தேன். ஏன்னா பிஞ்சு கத்திரிக்காய் போட்டு அந்த கத்திரிக்காய் கிரேவிக்கு வந்து நல்லா இருக்கும்ன்றதுக்காக பறிக்கிறதுக்கு போயிருந்தேன். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நிறையாவே இருந்தது. இந்த வெண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 செடி வச்சா போதும் போல இருக்கு. வாரத்தில் ஒரு 3 கிலோ வெண்டைக்காய் போல காய்க்கும் போல இருக்கு. ஒரு நாள் பறிக்கலனாலும் ஒரு நாளுக்கு ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் போல இருக்கு. அதனால பறிச்சு பறிச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே கவர்ல போட்டு போட்டு வச்சிருக்கேன். ஒரு 2 நாள் சேர்ந்த மாதிரி வந்து பொரியல் பண்றதுக்கு அந்த மாதிரி வந்து செய்யறதுக்கு. இந்த கத்திரிக்காய் கிரேவி சூப்பரா இருந்தது. ஒன்றும் இல்லை, மசாலா போட்டு அரைச்சிட்டு அப்படியே எண்ணெய் ஊற்றி அப்படியே போட்டு அந்த கிரேவி வச்சு எடுக்க வேண்டியதா. ரெசிபி வேணா சொல்லுங்க, நான் ஷேர் பண்றேன். அப்படியே நைட்டு ஒரு 9:30 மணி இருக்கும். நிலா வெளிச்சத்துல வெளியில வந்து கூழ் தொழலான்னு உட்காந்தாச்சு. நல்லா பக்கத்துல செடியெல்லாம் மரம்லாம் இருக்கிறதுனால நல்லா காத்து வந்து பார்த்தீங்கன்னா பகலுமே நைட்லயுமே நல்லா சூப்பரா வந்து காத்து வரும். அப்படியே காத்துலேயே உட்காந்து கூழ் வந்து தொழவி எடுத்தாச்சு. இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில சிவா லட்சுமிக்கு திருமண நாள். இனிய திருமண வாழ்த்துக்கள் சிஸ்டர். எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். அடுத்ததா மலர் சிஸ்டரோட சன் சக்திக்கு வந்து பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ப்பா. எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும்.